வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா தாரோட ஃபேஸில் 28 சென்ட் செம்மண் பூமி சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே லேண்டு தானுங்க. பூமி பார்த்தீங்கன்னா கார்னர் சைட்டாக வருங்க. ஒரு சைடு தார் ரோடு ஃபேஸ் வருங்க, இனியொரு சைடு பிஏபி ரோடு வருங்க. அது 20 அடி ரோடு வருங்க. ஒரே மட்டமான ப்ராப்பர்ட்டிங்க. நீங்கள் 28 சென்ட்டுக்கு ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 80 அடி வருங்க. பூமி சமசதுரமாக இருக்குங்க. 100% வாஸ்துப்படி இருக்குங்க. பூமியோட ஜலமுழல் பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் போதுங்க. இதில் வருஷத்தில் 8 மாதம் தண்ணி வருங்க. என்றைக்குமே தண்ணி பிரச்சனை இல்லாத ஏரியாவில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. நம்ம பூமிக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா 2-3 ப்ராப்பர்ட்டியெல்லாம் சேல் ஆயிருக்குங்க. அவங்கெல்லாம் கோயம்புத்தூர்காரர் தான் வாங்கிக்கிறாங்க. அதையொட்டியே இந்த இடம் வந்துருங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நிறையா வாங்கியிருக்கிறாங்க, வெளியூர்லேருந்து வந்து வாங்கியிருக்கிறாங்க. வில்லேஜ் ஒட்டியே வந்துருங்க. இந்த பூமியிலேருந்து 2 பூமி தள்ளலாம் வில்லேஜ் வந்துருங்க. அதான் வீடுகளாக தெரியுது பாருங்க, அதான் ஊருங்க. பஸ் ரூட்டுங்க. பஸ் ஸ்டாப்பு, ஸ்கூலு எல்லா வசதியுமே இருக்குங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டில் பூலவாடி பிரிவுங்கிற ஜங்ஷனுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. நீங்கள் உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா இந்த இடத்துக்கு கரெக்டாக 2 கிலோமீட்டர் தான் வருங்க. ரொம்ப ரொம்ப பக்கங்க. இந்த பூமியிலேருந்து பெரிய ஜங்ஷன்லாம் பக்கம் தானுங்க, 2 கிலோமீட்டர் தான் வருங்க. ஒரு கம்மி விலையில தார் ரோடு பேஸில் இடம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி இடத்த கண்டிப்பாக பார்க்கலாங்க. ஒரு தெளிவான ப்ராப்பர்ட்டிங்க. 4 பக்கம் ஒரே சம சதுரமாக இருக்குங்க. சுற்றியுமே ஃபுல்லாக விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தண்ணி பிரச்சனை இருக்காதுங்க. நம்ம வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கெல்லாம் அருமையான இடங்க. இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. இந்த மாதிரி தார் ரோடு பேஸில் கம்மி பட்ஜெட்டில் இது ஒன்று மட்டும் தான் இருக்குதுங்க. ரேட் ரொம்ப கம்மியாக தான் சொல்கிறாங்க. டோட்டலாக 28 சென்ட்டுமே 17 லட்சம் சொல்கிறாங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், இடம் பிடிச்சிருந்தா குறைச்சி பேசலாங்க. 15 லட்சம் 17 லட்சத்துக்கு நிறையா சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தீங்க. அவங்களாம் இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கமான இடங்க. தார் ரோடு பேஸில் வந்திருக்குதுங்க. இந்த இடத்த பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணுன்னா என்னோடய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். 8526429040. நன்றி, வணக்கம்.